ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்காக பூக்கள் தான் மோஸ்ட்டாக நம்ம வாங்கி வைக்குவோம். அந்த மாதிரி பூக்கள் வெரைட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரியெல்லாம் இதை மெயின்டைன் பண்ணலாம், எங்கே வச்சா இது சூப்பராக வளரும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்குறது கார்லிக் வைன் தாங்க. எவ்வளோ கொத்து கொத்தா எந்த அளவுக்கு பூ பூத்து இருக்குன்னு பாருங்க. இது மனமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். கார்டனில் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனில் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு செமி க்ரீப்பர் ப்ளஸ் பிளான்ட் மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேக்கிங் ஸ்டிக் மாதிரி கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் இந்த மாதிரி இனுக்கு ஒரு இனுக்கு இனுக்குக்கு உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வைக்கும். அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு நல்ல ஹைட்லேயும் ஒரு குவாலிட்டிலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கோல்டன் கேஸ்கெட் ஃப்ளவர் தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீப்பர் வெரைட்டி. என்கிட்ட எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் உங்களுக்கு plants அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம வெப்சைட் அண்ட் கேட்லாக்ல அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ், எல்லாமே கேரளாலேருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய வெரைட்டிஸ். எல்லாமே நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு சூப்பராக வளரும். அழகழகாக பூக்கள் வைக்கக்கூடியது. இது பூக்கள் இப்போ நம்ம கிட்ட இல்லை இந்த செடிகளில். அதனால உங்களுக்கு ஃபோட்டோ சைடில் அட்டாச் பண்ணுற, செக் பண்ணி பாருங்கள். இருங்க, ஒரு செடியில் பூ பூத்துருக்கு. ஓகே ஓகே, இதுதாங்க இதோட கோல்டன் கேஸ்கேட்டோட flowers. நல்லா உங்களுக்கு மணி மணியாக தொங்கும். கொத்து கொத்தா மணி மணியாக உங்களுக்கு டாப் இன்வெர்டடாக உங்களுக்கு பூக்கள் தரும் இந்த பிளான்ட்டு. அடுத்து இந்த செடி பார்க்கறதுக்கு பழமா பூவா காயா அப்படின்னு தெரியாம தான் ஃபர்ஸ்ட் நான் போய் பார்த்தேன். அப்புறம் ஒரு செடியில ஃப்ளவர் வச்சிருந்தது காமிச்சாங்க. இது டால்னியா ஃப்ளவர். நல்ல ஒரு ஒயிட் கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கும். சூப்பரா இருக்கு பார்க்கும்போது. இது இலைகளோட ஷேப்புமே சரி, இலைகள் வர்ற இதுவுமே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இலைகளே உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகு செடி மாதிரி இருக்கு. இதுல பூக்களே வைக்கலைன்னா கூட இந்த செடியோட ஸ்ட்ரக்சருக்காக வாங்கி வைக்கணும்னே தோணுச்சு, அதனால வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் பார்க்குறது ஆல்மெண்டா ஒயிட் கலருங்க. இது white colour flower. So flower வந்து மலர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இதுதான் எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதோட ஃப்ளவர் லைட்டாக உள்ள எல்லோ ஷேடில் வரும், ஒயிட் கலர். இந்த அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ட் உங்களுக்கு சூப்பரான ஹெல்த்தியாக கிடச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்க்கறது பேப்பர் ஃப்ளவர் தாங்க. போகன் விழா காகித பூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்றது. இது சீசனல் ஃப்ளவர் தான். ஆனா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா போன்சை மாதிரி சின்ன தொட்டிலையும் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு பெருசா வேணும்னாலும் பெருசா மரம் மாதிரி கூட வளர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்க எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சூட்டபிளா வளரும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா light pink colour, dark pink கொத்து கொத்தா பூ பூக்குறது, lavender colour and white colour, 4 colours இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு ஸ்மெல்லான வெரைட்டி, சூப்பர் ஸ்மெல்லா வரக்கூடிய மினியேச்சர் பாரிஜாதம். உங்களுக்கு பூக்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியா தான் இருக்கும். பட் வந்து வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். இலைகளுமே சரி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பிளான்ட் உங்களுக்கு செப்பரேட் பண்ணி காமிக்கிறேன். என்கிட்ட எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சைஸில் தான் உங்களுக்கு கண்டிப்பாக plants கிடைக்கும். ஸோ ரொம்ப குவாலிட்டியான plants எல்லாமே இப்போ சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்க வெரைட்டி வந்து ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஒரு வாசனையான வெரைட்டிங்க. இது வந்து மணி மணியா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பூ பூக்கும். இது க்ரீப்பர் கிடையாது, செடி வெரைட்டி தான். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லா பிரான்ச்சஸ்லையுமே உங்களுக்கு டாப்ல தான் பூ வைக்கும். ஸோ அதனால உங்களுக்கு லுக்கே ரொம்ப தனியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் தெரியும். அருமையான மனம் வரக்கூடியது செண்பகத்துக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாங்கி லாங்கி தாங்க, மனோரஞ்சிதம் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இப்போ நம்ம கிட்ட சில பிளான்ட்ஸில் flowers ஓட ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே புது ஸ்டாக்ஸு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இன்னைக்கு தான் துளிர்கள் பார்க்கும்போதே தெரியும். நாங்கள் எல்லாமே ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சு வளர்த்துட்ருக்கோம். ஷேடில் தான் வைக்கணுமா அப்படின்ற டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்காக தான் நாங்களே சன்லைட்டில் தான் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நைட் குவீன் ஆல்ரெடி நமக்கு தெரியும். இது வந்து டே அண்ட் நைட் குவீன் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு பேர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில பூக்கள் வந்து நைட்லேயும் மலரும், சில பூக்கள் வந்து பகல்லையும் மலரும். ரெண்டு நேரமும் உங்களுக்கு வாசனையாகவே இருக்கும். பூக்கள் உதிர்றது ரொம்ப கம்மி. flowers வந்து மேக்சிமம் பிளான்ட்லேயே தான் இருக்க பார்க்கும். ரொம்ப ஓல்டானா மட்டும்தான் உதிரும். ஸோ இதுதான் இந்த பிளான்ட்டோட குவாலிட்டி. ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் பிளான்ட்ஸ்ல வந்து ஃப்ளவர்ஸோடவே இப்போ அவைலபிளாக இருக்குது. மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கரெக்டாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து அசேலியா கலெக்ஷன். ரோஸுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு நிறைய பூக்கள் வைக்கும். ஸோ சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக, ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் இப்போ 2-3 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் அப்படின்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில். அல்மெண்டால ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் காமிச்சிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maroon colour. So dark maroon red ஷேடில் வரக்கூடியது. இதுவுமே இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல ஹைட்டில் குவாலிட்டியில் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. செம்பருத்தி பிளான்ட்டுமே நீங்கள் வீட்டில் அழகுக்காகவும் நிறைய பூ பூக்கிறதுக்காகவும் வைக்கலாம். இப்போ நம்ம கிட்ட வந்து நாட்டு செம்பருத்தி ரெட் கலரு மோஸ்ட்டாக 1-2 இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மணிமுல்லாங்க. மணிமுல்லா செடிகள் உங்க வீட்டில் செட் ஆகிற வரைக்கும் தான் கஷ்டம். செட் ஆயிடுச்சுன்னா பூக்கள் வந்துகிட்டே இருக்கும், எக்கச்சக்கச்சக்கமா உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். இது வந்து ஒரு மல்லி வெரைட்டியை சேர்ந்தது தான். ஆனா இது வந்து தலையிலலாம் வைக்க முடியாது, ரொம்ப அழகுக்காக மட்டும்தான் வைக்க முடியும். இது வந்து உங்களுக்கு க்ரீப்பர் வெரைட்டி. உங்களுக்கு ஒரு பிளான்ட் வந்து எடுத்து வச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ உங்களுக்கு கொடி பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கொடி ஓடுறது கொஞ்சம் லைட்டாக கம்மியா இருக்கும். பூக்கள் இல்லைன்னா உங்களுக்கு கொடி நல்லா ஃபாஸ்ட்டாக அது பாட்டுக்கு தலை தலை தலைன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கறது வந்து கேட்ஸ் கிளவுங்க.
கேட்ஸ் க்ளவ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான வெரைட்டி. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஸ்டேக்கிங்க்கும் கொடுக்கலனாலுமே அப்படியே அது படரும். சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் கொடுத்தாதான் அது மேலே ஏறி படரும். இதுக்கு அந்த மாதிரியான கஷ்டங்கள் தேவையே கிடையாது. அதுவே நேச்சுரலாக அதோட கால்கள் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கொடிகள்ல பிடிச்சு பிடிச்சு அதுவே ஏறி போயிட்டே இருக்கும். செவுருன்னு கூட பார்க்காது, செவுத்துல கூட பிடிச்சிட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இப்போ நம்மக்கிட்ட இதில் ஃப்ளவர் இல்லை, நான் flowers அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. தென் வந்து ப்ளீடிங் ஹார்ட் தாங்க. ப்ளீடிங் ஹார்ட்ல ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. ஒயிட் கலர் ஒரே ஒரு flowers plant இருக்குது. ஸோ கேட்டுட்டு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இது ரெட் வித் ஒயிட் அண்ட் இது வந்து ரெட் கலர். அல்மெண்டால ஒயிட்டு மெரூன் எல்லாமே சொல்லிட்டேன். இது வந்து அடுக்கு எல்லோ கலர், அடுக்கு அடுக்கா உங்களுக்கு மல்டி பெட்டல்ஸ் இருக்கக்கூடிய எல்லோ கலர். இதுவுமே ஃபோட்டோஸ் நான் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. flowers வந்திருந்தது, பட் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்கன் மல்லி. இது வாசனையா இருக்காதுங்க, ஆனா மல்லிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப பிரைட்டாவும் சூப்பராகவும் நிறையவும் பூ பூக்கும். இந்த மாதிரியான கலர்ஸ்லயும் ஷேப்லையும் தான் உங்களுக்கு flowers வைக்கும். ஒரு 5 பெட்டல்ஸ் இருக்கும். உள்ள வந்து மகரந்தம் எல்லோ கலர்ல இருக்கும். பட் வந்து லுக் வைஸ் சூப்பரா இருக்கும், ஸ்மெல் அவ்வளோ இருக்காது. அடுத்து வந்து ஆல்மெண்டா, சாரி மேண்டிவில்லா. இது மேண்டிவில்லால red colour and baby pink colour நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. சூப்பரா இது நிறைய பூ பூக்கும். நல்லா ஒரு பிரைட் சன்லைட்ல வச்சீங்கன்னா போதும், மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேக்கிங் ஸ்டிக் ஃபுல் சாயில நீங்க வாங்கும் போது இந்த மாதிரி ஸ்டேக்கிங் ஸ்டிக்கோடவே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ மெயின்டெனன்ஸுமே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெடியூஸ் சாயில வாங்கும் போது நீங்க ஸ்டேக்கிங் ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து டெய்ஸி தாங்க. இது ஹைபிரிட் samanthi ன்னு சொல்லுவாங்க, சில பேர் ஆஸ்டர்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து டெய்ஸி. இதுல 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிங்க் அண்ட் ப்ளூ. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்க்கறது ஒயிட். இதுல எல்லோ கலர் இருக்கு, பட் எல்லோ கலர் வந்து லைட்டா டிஃபரா இருக்கும், இந்த மாதிரி கலர் இருக்காது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆல் டைம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துல இருந்து 3 வருஷம் வரைக்கும் இந்த நீங்க பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். ஒரு ஸ்டிக்ல ஃப்ளவர் வந்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த ஸ்டிக்கு காஞ்சிரும். பட் ஆனா பக்கம் பக்கம் உங்களுக்கு செடிகள் வந்துகிட்டே இருக்கும். சூப்பர் அண்ட் ஹெல்த்தி பிளான்ட்டா இப்போ அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாக்குறது வந்து கிருஷ்ண கமலம். சரி, இது நான் காமிச்சிடுறேன். கனகாமரத்துல red colour and orange colour ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இது ரெட் கலர், செம்ம பூ பூத்திருக்கு. நான் இன்னைக்கு பறிச்சு காட்ட போறேன். அடுத்து வந்து கிருஷ்ண கமலத்துல ரெட் கலரும் அவைலபிளா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வைலட் கலர். இந்த 2 கலர் இல்லாம டார்க் பிங்க் கலர் ஒன்று அவைலபிளா இருக்கு. 3 வெரைட்டிஸ் ஆஃப் கிருஷ்ண கமலம் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே தான் நம்ம கிட்ட இருக்க அழகு பூச்செடிகள். அழகுக்காக மேக்சிமம் வச்சு வளர்க்கக்கூடியது வீட்டுல. இது வாஸ்து பார்த்து தான் வைக்கணுமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அழகாவே நீங்க சூப்பராகவே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்ல எல்லாமே அப்டேட்டடா இருக்கு. உங்களுக்கு வேணுன்றதை நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி உங்க வீட்டுக்கே ஹோம் டெலிவரியா கொண்டு வந்து தந்துருவோம். Both MSS and professional courier வெப்சைட்ல அப்டேட் பண்ணியாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எம்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு பாக்ஸுக்கு 165 ருபீஸ் வரும். நாங்கள் அங்கே வந்து வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்கு வெறும் பேக்கிங் சார்ஜ் மட்டும்தான். அதையும் பார்த்துட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு செடி 2 செடி எல்லாமே நீங்கள் எம்எஸ்எஸ்ல வாங்குறீங்க. வாங்குறதும் வாங்காததும் உங்களோட விருப்பம், அது நான் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், அதை பிடிச்சி ஃபாலோ பண்ணிக்கோங்க.